வணக்கம். பிஎன்சி செய்திகளுக்காக ஷாலினி மூர்த்தி. இன்று நம் கவனத்திற்கான சில முக்கிய அரசியல் செய்திகளை பார்க்கலாம். விருதுநகரில் பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் 3 பேர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. விருதுநகர் மாவட்டம் காரியாப்பட்டி அருகேயுள்ள வடகரை கிராமத்தில் உள்ள பட்டாசு ஆலை அருகில் எதிர்பாராத விதமாக வெடிவிபத்து ஏற்பட்டது. இதில் அந்த கட்டிடம் முழுவதும் இடிந்து தரைமட்டமானது. அங்கு பணியாற்றிக் கொண்டிருந்த தொழிலாளர்கள் கல்குறிச்சி சவுடம்மாள், தண்டியனேந்தல் கருப்பையா ஆகியோர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் முருகன், பேச்சியம்மாள், கணேசன், மாரியம்மாள் ஆகியோர் பலத்த காயமடைந்தனர். அவர்கள் மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக விருதுநகர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்நிலையில் சிகிச்சை பெற்று வந்த கணேசன் என்பவர் சிகிச்சை பலனின்றி நேற்று மாலை உயிரிழந்தார். இதனால் பலி எண்ணிக்கை 3ஆக உயர்ந்தது. காயமடைந்த மற்ற 3 பேருக்கும் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் விபத்து நேரிட்ட பட்டாசு ஆலையின் உரிமம் உடனடியாக ரத்து செய்யப்பட்டது. விபத்து தொடர்பாக ஆலை மேலாளர் உள்ளிட்ட இருவர் கைது செய்யப்பட்டனர். இதற்கிடையே பட்டாசு ஆலை வெடிவிபத்தில் உயிரிழந்தோர் குடும்பத்தினருக்கு தலா 4 லட்சம் ரூபாயும், பலத்த காயமடைந்தோருக்கு தலா 1 லட்சம் ரூபாயும், லேசான காயமடைந்தோருக்கு 50,000 ரூபாயும் வழங்குவதாக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டத்தில் பட்டாசு ஆலைகள் உள்குத்தகைக்கு விட்டு விதிகளை மீறி பட்டாசு தயாரிக்கப்படுவதால் தொடர் விபத்து ஏற்பட்டு உயிர் பலிகள் ஏற்படுகிறது. இதனை கட்டுப்படுத்துவதற்கு முறையான ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என்று அப்பகுதி மக்களும் அரசியல் கட்சி தலைவர்களும் வலியுறுத்துகின்றனர். வழக்கறிஞர் பாலுவின் கட்சி பதவியை பறித்து பாமக நிறுவனர் அறிவித்த உத்தரவிற்கு எதிராக அக்கட்சியில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது மீண்டும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாமக நிறுவனர் ramadass, தலைவர் அன்புமணி இடையே மோதல் நீடித்து வரும் நிலையில் அன்புமணிக்கு ஆதரவாக செயல்படும் கட்சி நிர்வாகிகளை ramadass நீக்கிவிட்டு புதிய நிர்வாகிகளை நியமித்து வருகிறார். இதுவரை கட்சியின் பொருளாளர் திலகபாமா உட்பட 40க்கும் மேற்பட்ட நிர்வாகிகளை ramadass நீக்கியுள்ளார். அதே நேரம் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களுக்கு அதே பொறுப்பில் நியமனம் செய்து அன்புமணி கடிதம் வழங்கி வருகிறார். இந்நிலையில் நேற்று முன்தினம் அன்புமணியின் ஆதரவாளராக செயல்பட்டு வரும் வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவைத் தலைவர் கே. பாலுவை அப்பதவியிலிருந்து நீக்கிய ramadass அப்பதவியில் வழக்கறிஞர் கோபு என்பவரை நியமித்தார். இந்நிலையில் வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவையின் சிறப்பு செயற்குழு கூட்டம் சென்னையில் நேற்று நடைபெற்றது. அக்கூட்டத்தில் வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவையின் தலைவராக அறங்காவலர்கள் குழுவால் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்ட வழக்கறிஞர் கே. பாலு பதவிக்காலம் முடியும் வரை அப்பொறுப்பில் தொடர்வார் என்று ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
அரசு மருத்துவமனைகளில் போதிய அளவிலான மருத்துவர்களை நியமிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மேட்டூரில் இருந்து சென்னைக்கு அரசு மருத்துவர்கள் பாத யாத்திரையை நேற்று தொடங்கினர். சேலம் மாவட்டம் மேட்டூர் அருகே விருத்தாச்சம்பட்டியை அடுத்த மல்லப்பனூர் பிரிவு சாலையில் மறைந்த மருத்துவர் லட்சுமி நரசிம்மன் நினைவிடத்தில் இருந்து பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு மருத்துவர்களுக்கான சட்ட போராட்ட குழுவினர் நேற்று பாத யாத்திரையை தொடங்கினர். இதில் 20க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக அரசு மருத்துவமனைகளில் நோயாளிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப மருத்துவர்களை நியமனம் செய்ய வேண்டும், நாடு முழுவதும் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு இணையான ஊதியத்தை அரசு மருத்துவர்களுக்கு தர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தினர். அரசாணை 354 படி அரசு மருத்துவர்களின் ஊதிய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றமே அரசுக்கு உத்தரவிட்ட பிறகும் மருத்துவர்களுக்கு நீதி கிடைக்கவில்லை என குற்றம் சாட்டினர். தமிழகத்தில் திமுக ஆட்சி அமைந்ததும் அரசு மருத்துவர்களின் ஊதிய கோரிக்கை நிறைவேற்றப்படும் என 2019ஆம் ஆண்டில் தற்போதுள்ள தமிழக முதல்வர் உறுதியளித்தார். ஆனால் தமிழக அரசு மருத்துவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றாமலும் முன்னாள் முதல்வர் கருணாநிதி கொண்டு வந்த அரசாணையை இன்றைய முதல்வர் துணை முதல்வர் ஆட்சியில் இருக்கும் நிலையிலும் ரத்து செய்யப்பட்டது அதிர்ச்சி அளிக்கிறது என அரசு மருத்துவர்கள் குற்றம் சாட்டினர். 2021ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் கொடுத்த அனைத்து வாக்குறுதிகளையும் திமுக அரசு நிறைவேற்ற வேண்டும் என மார்க்சிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பெ. சண்முகம் வலியுறுத்தியுள்ளார். மக்கள் விரோத கொள்கைகளை மத்திய அரசு கைவிட வேண்டும், தேர்தலில் அளித்த வாக்குறுதிகளை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் பிரச்சார இயக்க நடைபயணம் சென்னை பாரிமுனையில் நேற்று தொடங்கியது. இதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் தொடங்கி வைத்து பேசுகையில், தமிழகம் முழுவதும் ஜூன் 11ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை 1000க்கும் மேற்பட்ட குழுக்கள் நகரங்களில் நடைபயணமாகவும் கிராமங்களில் இருசக்கர வாகனங்கள் மூலமாகவும் சென்று மக்களிடம் மத்திய மாநில அரசிடம் வலியுறுத்த வேண்டிய கோரிக்கைகள் தொடர்பாக பிரச்சாரம் செய்ய உள்ளனர் என தெரிவித்தார். மத்திய பாஜக அரசு 2014ஆம் ஆண்டு முதல் இப்போது வரை அரசியல் சாசனத்துக்கு விரோதமாகவும் அரசியல் சாசனம் மக்களுக்கு வழங்கியுள்ள அடிப்படை உரிமைகள் மற்றும் மாநில அரசுகளுக்கு வழங்கிய அதிகாரங்களை பறிக்கும் வகையிலும் தொடர்ந்து செயல்படுகிறது. அதேபோல கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தினர். திமுக ஆட்சிக்கு வந்தால் மின் அளவீடு மாதந்தோறும் எடுக்கப்படும் என்ற தேர்தல் வாக்குறுதி இன்னும் நிறைவேற்றப்படாமல் உள்ளது என குற்றம் சாட்டினர். மேலும் அனைத்து குடிமக்களுக்கும் குடிமனை பட்டா என திமுக கொடுத்த வாக்குறுதிக்கு மாறாக நீர்நிலை ஆக்கிரமிப்பு என்று கூறி சாதாரண மக்களை வெளியேற்றப்படுவது நல்லதல்ல என குற்றம் சாட்டினர். ஆகவே இப்பிரச்சனையில் திமுக அரசு ஒரு கொள்கை முடிவுக்கு வர வேண்டும் என வலியுறுத்தினர். பிரச்சார பயணத்தின் நிறைவு நாளான வரும் 20ஆம் தேதி அம்பத்தூரில் நடைபெற உள்ள பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் அக்கட்சியில் அகில இந்திய பொதுச் செயலாளர் பேபி கலந்து கொள்கிறார் என கூறினர்.
Kanchipuram மாவட்டத்தில் பள்ளி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Kanchipuram அருகே 11ஆம் வகுப்பு பயிலும் பள்ளி மாணவிக்கு குளிர்பானத்தில் மயக்க மருந்து கலந்து கொடுத்து கூட்டு பாலியல் சீண்டல் செய்யப்பட்ட சம்பவத்தில் 8ஆம் வகுப்பு மாணவர் உட்பட 3 பேரிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். Kanchipuram அருகே உள்ள கிராமத்தைச் சேர்ந்த தம்பதியின் மகள் கடந்த ஆண்டு 10ஆம் வகுப்பு முடித்துள்ளார். அவர் தற்போது 11ஆம் வகுப்பு சேர்ந்துள்ளார். மாணவி அதே ஊரைச் சேர்ந்த 8ஆம் வகுப்பு மாணவர் மற்றும் 9ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் 2 பேர் ஆகியோர் நண்பர்களாக பழகி வந்துள்ளனர். இந்த 3 சிறுவர்கள் அஜய் என்ற இளைஞர் ஆகியோர் சேர்ந்து அந்த சிறுமியை பூங்காவிற்கு அழைத்து சென்று அவருக்கு குளிர்பானம் வாங்கி கொடுத்துள்ளனர். குளிர்பானத்தை அருந்திய சிறுமி அரைமயக்க நிலைக்கு சென்ற பின்னர் 4 பேரும் அவருக்கு பாலியல் சீண்டல் அளித்துள்ளனர். இது தொடர்பாக Kanchipuram மகளிர் காவல் நிலையத்தில் சிறுமியின் பெற்றோர் புகார் அளித்துள்ளனர். இது தொடர்பாக அஜய் உட்பட 3 பேரிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். இந்த சம்பவத்தில் திமுக நிர்வாகியின் மகனும் சம்பந்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் அந்த மாணவன் மீது நடவடிக்கை எடுக்காமல் காவல்துறை மெத்தனம் காட்டுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. பல்லடம் அருகே தன் சொத்துக்களை மீட்பது தொடர்பான விசாரணைக்கு ஆஜரான மூதாட்டி மறுநாளில் உயிரிழந்தார். திருப்பூர் மாவட்டம் கணபதிபாளையத்தைச் சேர்ந்த மூதாட்டி செல்லம்மாளுக்கு சொந்தமான 110 ஏக்கர் நிலத்தை போலி ஆவணங்களை பயன்படுத்தி சிலர் மோசடி பத்திரப்பதிவு செய்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து அறிந்த செல்லம்மாளின் வாரிசுகள் இழந்த சொத்துக்களை மீட்க 3 ஆண்டுகளாக போராடி வருகின்றனர். நேற்று முன்தினம் இது தொடர்பான விசாரணைக்கு ஆஜராகுமாறு வருவாய்த்துறையினர் செல்லம்மாளுக்கு கடிதம் அனுப்பினர். வயோதிகம் காரணமாக படுத்த படுக்கையாக இருந்த செல்லம்மாளை இவரது வாரிசுகள் ஆம்புலன்ஸில் அழைத்து வந்தனர். விசாரணைக்கு அழைப்பு விடுத்த மண்டல துணை தாசில்தார் பெரியசாமி அலுவல் பணி தொடர்பாக சென்னை சென்றதை தொடர்ந்து பொறுப்பு அதிகாரிகள் விசாரித்தனர். இதை கண்டித்து மூதாட்டியின் வாரிசுகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சொத்துக்கள் தொடர்பான அனைத்து ஆவணங்களும் எங்களிடம் இருந்தும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காமல் இழுத்தடித்து வருவதாக மூதாட்டியின் மகன் குற்றம் சாட்டினார். மேலும் போலி பத்திரத்தை ரத்து செய்து சொத்தை மீட்டுத்தர லஞ்சமும் கேட்பதாக குற்றம் சாட்டினார். முன்னதாக நேற்று முன்தினம் தாலுகா அலுவலகத்திற்கு ஆம்புலன்ஸில் அழைத்து வரப்பட்ட செல்லம்மாள் நேற்று காலை அவரது வீட்டில் உயிரிழந்தார். மூதாட்டியின் உயிரிழப்புக்கு தமிழக அரசின் வருவாய்த்துறை அதிகாரிகளே முழு பொறுப்பேற்க வேண்டும் எனவும் உடனடியாக மோசடி பத்திரத்தை ரத்து செய்து சொத்தை மீட்டுத் தர வேண்டும் எனவும் அவரது வாரிசுகள் வலியுறுத்தியுள்ளனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கைகள் நிறைவடைந்தன. மீண்டும் முக்கிய அரசியல் செய்திகளுடன் சந்திப்போம். நன்றி.